எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முற்பகல் பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிட அளவில் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை நட்சத்திரம் சுவாதி விசாக நட்சத்திரத்தில் அடுத்த பதினெட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். புதனுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. மேச ராசிக்கு புதன் வந்து மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி. மேச ராசி அன்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி எந்த ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் புதன் சுக்கிரன் கூட்டணி உங்களுக்கு திருமண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், பணம் சம்பாதிப்பதில் பிரச்சனைகளை, தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்டத்தில் அமர்ந்தாலும் பகையாளி எதிரிகள் தொல்லை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் எதிரிகள் உங்களை சும்மா விட மாட்டாங்க. மற்றவர்களிடம் வந்து வார்த்தையின் மூலம் போராடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான நிலை இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ஏற்படுத்தி விடும். மேச ராசிக்கு ஏழாம் வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி ஒரு மூணு நாளைக்கு ஏற்படுகிறது. வாழ்க்கை துணையிடம் சண்டை போடாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். பிரிந்த கணவன் மனைவி சுமூகமாக பேசி சமாதானப்படுத்தி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், பிரியம், போகச் சுகம் உண்டு. கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது தாய் மாமன்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் வரும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் மச்சான்களிடம் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. மேசராசிக்கு மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி புதனாக இருக்கும்போது பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தாய் மாமன்கள் வழி பிரச்சனைகள் இருக்கும். தாய் மாமன்கள் வீட்டில் பெண் கொடுப்பதோ பெண் எடுப்பதோ பெரும்பாலும் மேசராசிக்காரர்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டில் புதன் வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல துணிச்சல் ஏற்படும். ஏன்னா அவர் வந்து ஆறாம் வீட்டின் அதிபதி. ஏழாம் வீட்டிலே வரும்போது நண்பர்களுடன், நல்ல நண்பர்களுடன் கூட நீங்கள் வந்து சண்டை போட்டு விரோதங்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. கோபம் வந்து சற்று கூடுதலாக வரும். பேச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல் வந்து வெல்லும், ஒரு சொல் கொல்லும். உங்கள் பேச்சில் வந்து நீங்கள் தன்மையாக இருக்க வேண்டும். தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா ஆறுக்குடையவர் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் அந்த ராசி கட்டத்தை விட்டு கடக்கும் வரை அதன் மூலம் உங்களுக்கு தீய எண்ணங்கள் ஏற்படும். எதிர்பாலினவர்கள் வழியில், ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் எதிர்பாலினவர்கள் வழியில் அசிங்க அகுமான வீண் பழிச்சொல் வராமல் மேச ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கெட்ட பழக்க வழக்கம், தகாத உறவு இதெல்லாம் வந்து வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் புரட்டாசி இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் செவ்வாய் வந்து மேசராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகமாகும். வேகமாக செயல்படுவீங்க. மற்றவர்களை வந்து காயப்படுத்துவீங்க. அதனால் வந்து கோபங்களை தவிர்க்க வேண்டும். செவ்வாய் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கோவிச்சிக்காமல் சண்டை கண்டை கட்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை துணை வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திரம் சாரம் கொடுத்த ராகு வந்து பன்னிரெண்டாவது வீட்டிலே மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். விரயஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது பயணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துடன் கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க, இன்ப சுற்றுலா போய்ட்டுருவீங்க, ஆன்மீக சுற்றுலா போய்ட்டுருவீங்க, பயணங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் எதையாவது மறைப்பதை மேசராசி என்பர்கள் தவிர்க்க வேண்டும். ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி முதல் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் குருபகவான் வந்து மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். குரு நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது வயது பெரியவர்களிடம் உங்களுக்கு வயது பெரியவர்களிடம் மரியாதை கொடுத்து பேசுங்க. வாடா போடா அப்படின்னு நீங்கள் வந்து ஏட்டா போட்டி போடாதீங்க. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. குடும்ப பெரியவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வயதுக்கு மூத்தவர்களிடம் மதிப்பு மரியாதை கொடுத்து பேசுவது நல்லது. ஏழாவது வீட்டிலே புதன் வரும்போது மேச ராசி என்பதற்கு நண்பர்கள் வழியில், வாழ்க்கை துணை வழியில், உறவு வழியில் இது ஒரு கலகம் ஏற்படும், காரிய தடை ஏற்படும். புதிய காரியங்கள் புதிய முயற்சிகளில் மேசராசி என்பவர்கள் கொஞ்சம் வந்து பெரியோர்கள் ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டும். மேச ராசி அதிபதி செவ்வாய்க்கு புதன் பகை.
புதனுக்கும் செவ்வாய்க்கும் கடும் பகையாக இருக்கும்போது மேசராசி என்பவர்கள் தாய் மாமன்களிடம் எப்போதும் வந்து முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தாய் மாமன்களிடம் பண விரயங்களும் ஏற்படும். மேசராசிக்கு ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது பேராசை கொடுத்து எண்ணங்கள் புத்தி வழியில் பெரு நஷ்டங்களை ஏற்படுத்தி விடக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். தேவையில்லாமல் யாரிடமும் பேசாதீங்க. பேச்சை வந்து குறைச்சி கொள்ளுங்க. அதிக கோவப்படாதீங்க. கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதல்ல. அடுத்து வரக்கூடிய பதினெட்டு நாட்கள் ஏழாம் வீட்டிலே புதன் அமர்ந்து நேர் ஏழாம் பார்வையால் மேசராசியை பார்வை செய்யும்போது புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். மேசராசி என்பதற்கு சிறப்பாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.